இங்கே வந்து புத்தகம் படிக்கணும் புத்தகம் படிக்கணும்னு சொல்கிறாங்களே ஒழிஞ்சு புத்தகம் எழுதணும்னு சொல்கிறவங்க ரொம்ப க குறைவு. எல்லாரையும் புத்தகம் படிக்க சொல்கிறாங்க. யாருமே புத்தகங்கிறது எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாருமே வந்து ஒரு எழுத்த புத்தகத்தை எழுதணும் அப்படின்னு சொல்லலை. படி பள்ளிக்கூடத்தில் நம்ம எழுதுகிறோம், அது வேறு விஷயம். ஒரு புத்தகம் என்பது ஒரு நூலகங்களில் வாசிக்கப்படுகிற அந்த புத்தகம், ஒருவர் தனது படைப்பு திறனை வெளிப்படுத்துகிற அந்த புத்தகம். அந்த புத்தகத்தை அந்த அந்த மாதிரியான புத்தகங்களை வந்து நிறைய படிங்க, அறிவை வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறவங்க அது எல்லாத்துக்கும் பொருந்தும். அந்த அந்த அறிவுரை வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் எழுதணும்னு யாரும் சொல்கிறது கிடையாது. புத்தகம் புத்தகத்தோடு நமது உறவு என்பது புத்தகத்தை படித்தல் என்பது ஐம்பது சதவீதம், அதே மாதிரி புத்தகத்தை எழுதுவது என்பது ஐம்பது சதவீதம். இது ரெண்டும் சேர்ந்தது தான் நூறு சதவீதம். புத்தகத்தோடு நமது உறவு என்பது இப்படித்தான் நூறு சதவீதம் முழுமையடைகிறது. நீங்கள் வெறுமனே புத்தகத்தை படிப்பவராக மட்டுமே இருக்கும் பொழுது உங்களை பற்றியே உங்களுக்கு இன்னொரு பக்கம் உங்களுக்கு தெரியாது. புத்தகத்தை எழுதும்போது தான் நீங்கள் முழுமையடைகிறீங்க. புத்தகத்துடனான உங்களது உங்களது உறவு அல்லது உங்களுடைய ஆளுமை என்பது முழுமையடைகிறது. புத்தகத்தை எழுதும்போது தான் நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுப்பீங்க. புத்தகத்தை படிக்கும்போது நீங்கள் ஒரு ஐம்பது சதவீதம் தான் தெரிஞ்சுப்பீங்க. ஆனால் புத்தகத்தை எழுதும்போது தான் உங்களை பற்றி இன்னும் ஒரு வேறு ஒரு ஒருத்தரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதனால் புத்தகத்தை எழுத கற்றுக்கணும். இப்போ மேலை நாடுகளில் டைரி எழுதுறது வந்து அவங்களுக்கு ஒரு வழக்கமாக இருக்குது. அதனால தான் அவங்க அதிகமாக புத்தகம் படிக்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே எழுதுகிறாங்க. சின்ன வயசுலேருந்து அவங்க எழுதுகிறாங்க. எப்படின்னா இப்போது பாட புத்தகங்கள் எழுதுறது வேறு, பள்ளிக்கூட புத்தகங்கள் எழுதுறது வந்து அது வேறு மாதிரியா வேறு மாதிரியானது. அது வந்து எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான பயிற்சி. அந்த பள்ளிக்கூடத்தில் கொடுக்கப்படுகிற, அவங்க வகுப்பறையில் கொடுக்கப்படுகிற, ஆசிரியரால் கொடுக்கப்படுகிற ஒரு பயிற்சி, அது எல்லோருக்கும் பொதுவான பயிற்சி. ஆனால் புத்தகம் என்பது ஒரு டைரி எழுதுகிறாங்க அப்படின்னா அந்த டைரி வந்து அவங்க வாழ்க்கை முறையில் அவங்க அன்னைக்கு என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு அந்த ச என்னென்ன அனுபவங்களை சந்தித்தாங்க, அந்த அனுபவங்களில் அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான உணர்வுகள் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதிவு செய்கிறாங்க. இது வந்து எல்லோருக்கும் ஒரே மாதிரியான ஒரு பயிற்சி கிடையாது. இதுக்கும் இதுக்கும் பள்ளிக்கும் தொடர்பு கிடையாது. இது செய்யலைன்னா யாரும் உங்களை எதுவும் கேட்க போகிறதில்ல. அப்படி நிர்பந்தம் இல்லாத ஒரு செயலை அவர்கள் வழக்கமாக்கி வழக்கமாகவே செய்து வருகிறார்கள். கண்டிப்பாக செய்யணும்னு நினச்சி பொறுப்பாக அதை செய்கிறாங்க. அப்படி இந்த டைரி எழுதுகிற வழக்கம்தான் அவங்களுக்கு அந்த புத்தகம் படிக்கிற வழக்கத்தையும் ரொம்ப அதிகமாக கொடுக்குது. ஏன்னா ரொம்ப தொழில்நுட்பத்தில் முன்னேறிய நாடாக இந்த ஐரோப்பிய நாடுகள்லாம் இருக்குது. ஆனால் அங்கே புத்தகம் படிக்கிற வழக்கமும் ரொம்ப அதிகமாக இருக்குது, தீவிரமாக இருக்குது. சின்ன சின்ன நேரத்தையும் பயன்படுத்தணும். சின்ன சின்ன நேரம் இடைவெளி நேரத்துலையும் ஒரு புத்தகத்தை எடுத்து படிப்பாங்க. இந்த மாதிரியான வழக்கம்லாம் ஏன் வருது அப்படின்னா புத்தகத்தை அவங்க நேசிக்கிறாங்க. நேசிப்பதற்கு அவங்க எழுதுகிற ஒரு வழக்கமும் அவங்களுக்கு காரணமாக இருக்குது. சின்ன வயசில் அந்த டைரி எழுதுகிற வழக்கம் அதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். மேலும் வந்து என்னென்னா அவங்க தாய்மொழியில் கல்வி கற்கிறார்கள். அதனால் அவங்க புத்தகத்தை நேசிக்கிறாங்க, கல்வியை நேசிக்கிறார்கள், மொழியை நேசிக்கிறார்கள். நம்ம அதை அந்நிய அந்நிய மொழியில் கல்வி கற்கிறோம்.
ஹிந்தி மொழியிலையும் ஆங்கிலத்திலையும் நம்ம கல்வி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, புத்தகத்தின் மீது வெறுப்பு வந்து விடுகிறது, கல்வி மீது வெறுப்பு வந்து விடுகிறது. அதனால தான் வந்து நாம் வந்து புத்தகம் படிக்கவும் விரும்புகிறதில்ல, எழுதவும் விரும்புகிறதில்ல. அதனால் வந்து புத்தகம் நம்மெல்லாம் உண்மையிலே தாய்மொழியில் கல்வி கற்றோம்னு வச்சுக்கோங்க, இங்கே ஏராளமான எழுத்தாளர் உருவாகுவார்கள். ஒரு கூரை இப்போ ஐரோப்பிய நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் மக்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் அவ்வளோ புத்தகம் வச்சுருக்காங்க. இந்தியாவில் இல்லாத புத்தகங்கள் அவங்ககிட்ட இருக்குது. இந்தியாவை விட அதிகமான புத்தகங்கள் அவங்க ஒரு சின்ன மக்கள் தொகை கொண்ட ஒரு இப்போ உதாரணத்துக்கு அமெரிக்காவே எடுத்துக்கிட்டால் கூட அமெரிக்கா வந்து ஒரு முப்பது கோடி பேர் தான் இருக்காங்க, நாற்பது கோடி பேர் தான் இருக்காங்க. நம்ம நூற்றி இருபது கோடி இருக்கோம். இந்தியாவில் இல்லாத புத்தகங்கள் இந்தியாவை விட பன்மடங்கு அதிகமான புத்தகங்கள் அமெரிக்காவில் இருக்குது. அப்படின்னா அங்கே எல்லாருமே வந்து தங்களுடைய திறமையை அல்லது எழுதுகிற வழக்கம், படிக்கிற வழக்கம் என்பது அங்கே நிறைய பேர்கிட்ட இருக்குது. எழுதுகிற வழக்கம், படிக்கிற வழக்கம் அப்படிங்கிறது வந்து இரண்டும் வந்து ரெண்டும் வந்து இருக்கணும். ஐம்பது சதவீதம் ஐம்பது இது எல்லாரும் எல்லாமே அவங்ககிட்ட இருக்குது, பெரும்பாலானவர்களிடம் இருக்குது. அப்படி அதனால தான் அவங்க வந்து புத்தகங்கள் அதிகமாக இருக்குது. தாய்மொழியில் அவங்க கல்வி கற்கிறாங்க, தொழில் செய்கிறாங்க, அவங்க வாழ்க்கையே தாய்மொழி மூலமாக தான். அங்கே அந்நிய மொழி அதிகமாக இல்லை. அப்படிங்கிறனால அவங்க வந்து அந்த புத்தகத்தை நேசிக்கிறாங்க, கல்வியை நேசிக்கிறார்கள், அவர்களது வாழ்க்கையை நேசிக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கை எளிதாக வேறு இருக்குது. நாம் வந்து அந்நிய மொழியில் ஆங்கில மொழி இப்படி கண்ட கண்ட மொழியெல்லாம் உள்ளே திணிச்சு இந்தி மொழி, சமஸ்கிருதம், அதை சமஸ்கிருதத்தை வேறு திணிக்கணும்னு முயற்சி செய்கிறாங்க. இப்படி திறந்த வீட்டில் நாய் நுழையிற மாதிரி என்னென்ன மொழியெல்லாமோ உள்ளே நுழைஞ்சி இப்போ என்னென்னா மக்களுக்கு வந்து இப்போ மாணவர்களுக்கெல்லாம் படிப்பில் விருப்பமே இல்லை, வெறுப்பு. புத்தகத்தை கண்டாலே வெறுப்பு, வாழ்க்கையை கண்டாலே வெறுப்பு, தொழிலை கண்டாலே வெறுப்பு. அந்த மாதிரி தான் வந்து நாம் வந்து வீணாக போனதுக்கு நம்முடைய தாய்மொழி மீதான பற்று நமக்கு இல்லை என்பது மட்டும்தான் காரணம். ஆக புத்தகம் எழுதுவது என்பது நூறு சதவீதம் என்றால் அதில் ஐம்பது சதவீதம் புத்தகத்தை எழுத வேண்டும். ஒவ்வொருத்தரும் புத்தகம் படிக்கிறேன், எனக்கு புத்தகம் படிப்பது ரொம்ப பெருமையாக இருக்குன்னு சொல்கிற நிறைய பேர் புத்தகம் எழுதுவதில்லை. அதனால் வந்து புத்தகம் எழுதணும் முதல்ல. அது எல்லாருக்குமே அடிப்படை. புத்தகம் படிப்பது என்பது எப்படி அடிப்படையான ஒரு உரிமையோ அதே போன்று புத்தகம் எழுதுவதும் அடிப்படையான உரிமை. புத்தகம் என்பது செயற்கையானது தான். ஆனால் இயந்திர அறிவியல் உலகுக்கு அந்த செயற்கை என்பது கண்டிப்பாக தேவை. எல்லாருக்குமே அந்த தேவை என்பது ஒரு நிர்பந்தம். இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம புத்தகம் படிப்போம். புத்தகத்தை படிக்கின்ற அந்த வழக்கம் என்பது இருக்கும். அதன் பிறகு வந்து புத்தகம்லாம் படிக்க தேவையில்ல, பள்ளிகள் இருக்காது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அதுக்கப்புறம் வரப்போவது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான். அந்த மனித வாழ்க்கையில் வந்து நமக்கு புத்தகங்கள் வந்து தேவை, பள்ளிகள் இருக்காது. புத்தகங்களை நீங்கள் தயார் செய்யக்கூட முடியாது, அந்த தொழிற்சாலைகள்லாம் மூடிடுவாங்க. பள்ளிகள் இருக்காது, கல்லூரிகள் இருக்காது, ஆசிரியர்கள், பேராச பேராசிரியர்கள் இப்படி யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் புத்தகம் படிக்கிற வழக்கமே இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு தான். ஆனால் இந்த இருபது வருஷமாக அது தேவை. இந்த இயந்திர அறிவியல் உலகுக்கு இது நாள் வரையிலான உலோகங்கள் எப்பொழுது கண்டுபிடித்தார்களோ கடந்த மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புன்னு நான் சொல்லுவேன். அதில் அதுக்கு பிறகு தான் புத்தகங்கள் வந்து, அதுக்கு முன்னாடி வந்து ஓலைச்சுவடியில் இருந்திருக்கும். ஓலைச்சுவடியில் வந்து கவிதை எழுதுகிற வழக்கம் இருந்திருக்கும், அல்லது வந்து ஏதாவது மருத்துவ குறிப்புகள் எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் தான் அந்த ஓலைச்சுவடி கொஞ்சம் இன்னும் மேம்படுத்தப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து புத்தகங்கள், காகிதங்கள்லாம் காகிதங்கள் சமீப காலங்களில் கண்டுபிடிச்சாங்க. ஒரு முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி. அது தெரில, இல்லை அதுக்கு முன்னாடி கூட இருக்கலாம். அது இப்போ நவீனமாகி இப்போ வந்து கணினி அந்த மாதிரி போகுது. காகித காகிதங்களாலான புத்தகம் என்பது இப்போ கணினி என்கிற வடிவில் அது மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக கணினியை பயன்படுத்தி அல்லது மொபைல் ஃபோன் மொபைல் ஃபோன்லேயோ எதையோ படிக்கிற வழக்கத்தை வந்து புத்தகங்களில் புத்தகம் என்பது ஒரு கவர்ச்சி. ஒரு கடந்த காலங்களில் வந்து ஒரு பொதுவான பஸ் ஸ்டாண்ட்லேயோ எங்கேயோ பொது இடங்கள்லையோ உட்காரும்போது புத்தகத்தை வச்சுக்கிட்டு ஒன்றை படிக்கும்போது அது ஒரு பெருமையாக இருக்கும், ஒரு கவர்ச்சியாக இருக்கும். இன்றைக்கி அந்த கவர்ச்சி வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கு, அப்டேட் செய்யப்பட்டிருக்குது. எதுனா கணினியில் பார்ப்பது, மொபைல் ஃபோனில் படிக்கிறது, கணினியில் படிக்கிறது. அதனால் புத்தகம் அதனால் வந்து இன்றைக்கி வந்து நம்ம நம்ம படிக்கிறது வந்து புத்தகம் படிப்பது என்பதை விட கணினியில் ப வாசிப்பது என்கிற வழக்கத்தை நாம் வந்து நம்ம ஏற்படுத்திக்கணும். ப புத்தகத்தில் ப புத்தகத்தை வைத்து படிப்பது என்பது ஒரு பழமையான கா காலகட்டம். பனை பனை ஓலைச்சுவடியிலேருந்து நம்ம இப்போ படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. எல்லாம் பள்ளிக்கூடத்தில் பனை ஓலைச்சுவடியில் தான் புத்தகம் ப பாடமே படிக்கிறாங்க அப்படின்னா அது எப்படி பழமையானதாக இருக்குமோ அதே மாதிரி இன்றைக்கி புத்தகங்கள் மூலமாக படிக்கிறாங்கள்ல, அது வந்து பழமையானதாக தான் பார்க்கப்படுது. அதனால தான் மாணவர்களுக்கு அதனால கூட அந்த புத்தகத்தின் மீது வெறுப்பு ஏற்படலாம். அதனால் வந்து அதை வந்து புத்தகத்தை வந்து இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மேம்படுத்தப்பட்டிருக்குது. அது கணினி அல்லது டேப்லெட்டு, லேப்டாப்பு, அது மொ மொபைல் ஃபோன், இப்படி நிறைய வடிவங்களில் அது மேம்படுத்தப்பட்டிருக்குது. அந்த அந்த விஷயத்துலேருந்து நம்ம படிக்கணும். படிப்பதற்கு நாம் அதற்கான வழிகளை ஏற்படுத்தணும். அப்படி இருக்கும்போது ஒரு லேப்டாப்லேயே உங்களுக்கு வந்து உலகத்தில் ஏராளமான புத்தகம் வந்துடுது. நீங்கள் புத்தகமாக காகிதமாக படிக்கும்போது நீங்கள் ஒரு ஆயிரம் புத்தகம் ஒரு லைப்ரரியில் இருக்குது, ஒரு பெரிய லைப்ரரியில் ஒரு பத்தாயிரம் புத்தகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு லேப் ஒரு லேப்டாப்பில் ஒரு லட்சம் புத்தகம் அங்கே இருக்குமே, அதை விட அதிகமான புத்தகங்கள் அங்கே இருக்குமே. அப்போ லேப்டாப்பு தானே சிறந்தது, லேப்டாப்பு அல்லது கம்ப்யூட்டர் தானே சிறந்தது. அப்போது அந்த எளிமை, அப்புறம் அதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது அப்படிங்கும்போது அப்போ நம்ம அதுக்கு தகுந்தாப்புல நம்மளை மேம்படுத்திக்கணும். ஆனால் இங்கே என்னென்னாக்கா நம்ம கல்வியில் வந்து நமக்கு வெறுப்பு மாணவர்களுக்கு, ஆங்கில வழி கல்வி, அந்நிய மொழி வழி கல்வி, இதனால் மாணவர்களுக்கு கல்வி மீது வெறுப்பு, மக்களுக்கே வெறுப்பு. இந்த மொழி கல்வி படிக்கணுங்கிற எண்ணம் பெரியவங்களுக்கும் இல்லை. பெரியவங்க என்ன செய்கிறாங்களோ அதை தான் சின்னவங்களும் செய்வாங்க. எப்படியும் மாணவர்களுக்கு மட்டுமே வந்து கல்வி மீது வெறுப்பது வெறுப்பு இல்லை. கற்ப புத்தகங்களில் புத்தகங்களை படிப்பது என்பது ஒட்டுமொத்த மக்களுக்குமே வெறுப்பு இருக்கிறது. ஏன்னா வந்து பெரியவங்களும் படிக்கிறதில்ல, சிறியவர்களும் படிப்பதில்லை. இப்போ வெளிநாடெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே படிக்கிறாங்க. படிக்கிற வழக்கம் அவங்க எல்லாத்துக்குமே இருக்குது. ஆக எல்லா காலகட்டங்களிலும் நம்ம படிக்கணும்.
அப்படி இருக்கும்போது நாம் வந்து இங்கே இங்கே வந்து சின்னவங்க மட்டும் தான் படிக்கணும், பெரியவங்க படிக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாம் தப்பிச்சிடுறோம். ஆனால் மாணவர்களை குறை சொல்லிகிட்டு இருக்கோம், நீங்கள் தான் படிக்கணும், நாங்கள்லாம் படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பதில் வந்து ஈஸியாக தப்பிச்சிடுறாங்க. ஆக தப்பு ரெண்டு பேரும் தான் செய்கிறோம், மாணவர்களும் செய்கிறோம், பெரியவங்களும் செஞ்சிட்ருக்காங்க. யாரெல்லாம் படிக்கலைன்னா பெரியவர்களும் படிக்கலை, மாணவர்களும் படிக்கலை. ஆக அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் இப்போ நாம் இருந்துகிட்ருக்கோம். ஆசிரியர்களே படிக்கிறாங்களா என்னன்னு தெரில, கஷ்டப்பட்டு அவங்க பாடத்தை மட்டும் படிக்கிறாங்க. மற்ற பாடங்களை படிக்கிறதுக்கு ஆசிரியர்களுக்கு இங்கே வந்து நேரம் இல்லையா, இல்லை அவங்க விருப்பப்படலையா அப்படின்னு தெரில. புத்தகத்தின் மீது இங்கே உள்ள ஒட்டுமொத்த இந்திய இந்திய நாட்டில் வசிக்கிற அனைத்து மக்களுமே, பெரும்பாலான மக்களுக்கு வெறுப்பு இருக்குது புத்தகத்தின் மீது, சிறியவர்களுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி. அதனால தான் வந்து நம்ம என்ன, சிறியவர்கள் கண்டிப்பாக படித்தே ஆகணும், நாமெல்லாம் படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னு பெரியவர்கள் நினைக்கிறாங்க. இனிமேல் படிக்க வேண்டிய தேவையில்ல, சின்னவங்க தான் படிக்கணும், படித்தாதான்டா உங்களை மாதிரி எங்கள் வா உன் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர நீங்கள் ஏன் படிக்கலை அப்படின்ட்டு பெரியவர்களும் படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர்களுக்கும் சந்தேகம், சிறியவர்களுக்கும் சந்தேகம், மாணவர்களுக்கும் சந்தேகம். பெரியவர்கள் படிக்கணுமா, இல்லை நாம் மட்டும் தான் படிக்கணும், அவங்க படிக்க தேவையில்ல, படித்து முடிச்சிட்டாங்க, ஏன் படிக்கிறோம் அப்படிங்கிற காரணமே தெரியாமல் போச்சு. அதனால் இந்த மாதிரி பிரச்சனை. ஆக எல்லோருமே படிக்கணும். ஆக நம்ம வந்து புத்தகத்தில் படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டரை பார்த்தும் படிக்கலாம், மொபைல் ஃபோனை பார்த்தும் படிக்கலாம், லேப்டாப்பை பார்த்தும் படிக்கலாம், டேப்லெட்டை பார்த்தும் படிக்கலாம். ஆக படிப்பதற்கு அந்த ஊட அந்த இது வந்து மாறி போச்சு. படிப்பதற்கான அந்த ஊடகம் என்பது இப்பொழுது மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. மேம்படுத்தப்படும் போது ஒரு லேப்டாப்பில் நம்ம வாசிக்கும்போது நம்ம இது இன்னும் கவர்ச்சியாக இருக்குது, அதை பெருமையாக நினைப்போம். படிப்பதே நம்ம கொஞ்சம் பெருமையாக நினைப்போம். அதனால் வந்து படிப்பதில் முதலில் நாம் ஆர்வமாக ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் இந்த அந்த ஆங்கில வழி கல்வி, அந்நிய மொழி கல்வியை வந்து நம்ம கண்டிப்பாக தடை பண்ணி ஆகணும். இல்லைன்னா படிப்பதில் நம் மக்களுக்கு ஆர்வம் ஏற்படவே ஏற்படாது. மாணவர்களுக்கு மட்டுமல்ல, பொதுமக்கள் அனைவருக்குமே படிப்பதில் ஆர்வம் ஏற்படவே ஏற்படாது. ஆங்கில அந்நிய மொழியை த வெளியேற்றி தாய்மொழி மயமாக்க வேண்டும். அப்பொழுது இங்கே எல்லோருமே படிப்பார்கள். இந்த சமூகம் பொறுப்பான சமூகமாக மாறும். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அதுக்கப்புறம் யாரும் புத்தகம்லாம் படிக்க மாட்டாங்க, கணினி வழியாகவும் படிக்க மாட்டாங்க, கணினி டேப்லெட்டு வழியாகவும் பயன் படிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது ஆரம்பித்து விடும். அதன் பிறகு அப்போ அங்கே வந்து உங்களுக்கு புத்தகத்தெல்லாம் யாரும் தொ உற்பத்தி செய்கிற தொழிற்சாலை இருக்காது, லேப்டாப்பு, கணினி இதெல்லாம் உற்பத்தி செய்கிற தொழிற்சாலை வந்து அங்கே இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து நம்ம வந்து அங்கே மக்கள் வந்து அப்போ படிக்கவே மாட்டாங்களா, வாசிக்கவே மாட்டாங்களா அப்படின்னா வாசிப்பாங்க. எதை வாசிப்பாங்கனாக்கா கவிதையை தான் வாசிப்பாங்க. கதை வந்து சொல்லுவாங்க, கதைனாலே சொல்லுறது தான், எழுது எழுதுறது கிடையாது. அப்புறம் வந்து நம்ம புத்தகங்களில் படிக்கிறோம்ல கட்டுரை, இதெல்லாம் கட்டுரை. புத்தகத்தில் நம்ம கதையும் படிப்போம், கட்டுரையும் படிப்போம். இதில் வந்து கதையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தகவல்கள் புத்தகத்தின் மூலமாக நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம், கதையை தெரிஞ்சுக்கிறோம், தகவல்களை தெரிஞ்சுக்கிறோம், செய்திகளை தெரிஞ்சுக்கிறோம், கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறோம், அப்படி தானே?
அப்புறம் வந்து ஆவணங்கள், ஒரு நடைமுறையை வந்து பதிவு செய்வது, கணக்கு வழக்குகள் இதெல்லாம் பதிவு செய்வது. இதில் வந்து இப்போ இப்போ கதையை வந்து புத்தகத்தில் படிக்கிறோன்னா அது வந்து கதைங்கிறத புத்தகத்தில் தான் படிக்கக்கூடாது, அது வந்து சொல்லணும். கதை என்பது சொல்லணும். அப்போ எழுதுறது இருக்குல்ல, கதை ஆசிரியர்கள்லாம் எழுதுகிறாங்கல்ல, அது வந்து ஒரு தப்பான நடைமுறை, செயற்கையான நடைமுறை, இயற்கையான நடைமுறை கிடையாது. ஏன் அப்போ வந்து கதையை வந்து கதையாசிரியர் எழுதுனாங்க, ஏன் எழுதி புத்தகமாக வெளியிட்டாங்க, கதை புத்தகமாக ஏன் வெளியிட்டாங்கன்னா வியாபாரம். கதை அந்த காலகட்டங்களில் கதையை சொல்வதாக இருந்தால் அவர் எத்தனை பேர்கிட்ட சொல்ல முடியும்? ஒரு மேடையில் சொல்லலாம், ஒரு நூறு பேருக்கு போய் சேரும். அதனால் அவருக்கு என்ன பணம் கிடைக்கும்? கொஞ்சம் தான் பணம் கிடைக்கும். அதே புத்தகமாக எழுதி இந்த கதையை தமிழ்நாடு முழுக்க விற்பனை செய்யலாம், உலகம் முழுக்க கூட விற்பனை செய்யலாம். அதில் அவருக்கு நிறைய பணம் கிடைக்கும். இந்த பணத்தை சம்பாதிக்கிற அந்த உள்நோக்கம்தான் அந்த கதை கதையை சொல்லுகிற அந்த இயற்கையான நடைமுறையை கதையை எழுதுகிற நடைமுறையாக மாற்றிவிட்டார்கள். இங்கே வந்து பணம் சம்பாதிப்பது தான் முக்கியமே தவிர இயற்கையான விதிமுறை என்பது முக்கியமே கிடையாது. நாம் வந்து இயற்கை விதிமுறை பற்றி வ விதிமுறைப்படி வாழ்கிறோமா, ஒவ்வொரு நடைமுறைகள்லையும் இயற்கை விதிமுறை பின்பற்றப்படுகிறதா, அது பற்றிலாம் நமக்கு கவலை இல்லை. பணத்தை சம்பாதிப்பது மட்டும்தான் நமக்கு கவலை. அதனால தான் வந்து கதை வந்து சொல்லணும். அப்போ ஏன் கதையை சொல்லாமல் எழுதுறாங்க அப்படின்னா, எழுதுனா தான் பணம் சம்பாதிக்க முடியும், சொன்னாக்கா பணம் சம்பாதிக்க முடியாது. அதனால தான் கதையை எழுதுனாங்க கதாசிரியர்கள் வந்து. இன்றைக்கி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, யூடியூப் மூலமாக கூட சொல்லலாம். ஆனால் அதுக்கு எவ்வளோ வாய்ப்பு வரவேற்புங்கிறதுல. அதாவது இன்றைக்கும் வந்து இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் கதையை எழுத தான் செய்வாங்க. கதையை சொல்லுகிற வழக்கம் என்பது எங்கே வரும் அப்படின்னா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்துடும். அங்கே புத்தகங்கள் கிடையாது. அப்போ அவங்க வந்து கதையை வந்து எழுத மாட்டாங்க, அதை வாசிக்க மாட்டாங்க. கதையை வந்து வாசிக்க எழுதப்பட்ட புத்தகங்களை பார்த்து வாசிக்கிற பழக்கம், படிக்கிற பழக்கம்லாம் வந்து இயந்திர இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கதையை சொல்லுவார்கள், ஒருவருக்கொருவர் கதையை சொல்லுவார்கள், அதை கேட்பாங்க, அவ்வளோதான். கதைக்கான வே எளி எளிதாக போச்சு. இதுக்கு போய்ட்டு அவர் கதாசிரியர் என்ன பண்ணுவார், கதையை எழுதுவார், அப்புறம் அதை வந்து ரெண்டு மூணு மாதம் எழுதுவார், சொல்ல முடியாது, ஒரு வ ஒரு வருஷம் கூட எழுதுவார். அப்புறம் அதை திருத்துவார், அப்புறம் அதை போய் டைப் பண்ணணும், அப்புறம் அதை டைப் பண்ணதை ஒரு ரெண்டு மூணு வாட்டி திருத்தணும், அப்புறம் வந்து தி திரு திருத்திட்டு அதை திரும்பவும் டைப்பிங் கொண்டு போய் எங்கெல்லாம் திருத்திருக்காங்களோ அதை அங்கே கரெக்ஷன் பண்ணணும், அப்புறம் வந்து அதை வந்து பிரிண்டிங்க்கு கொண்டு போகணும். பிரிண்டிங் இப்படி ஒரு கதையை வந்து இன்னொருத்தர்கிட்ட வெளிப்படுத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டமான நடைமுறைகள் பாருங்கள் மக்கள்கிட்ட. இது வியாபாரத்தை அடிப்படையாக கொண்டது, அதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் இயற்கையான நடைமுறையில் ஒருத்தர் வந்து தனக்கு தெரிந்த கதையை பிறரிடம் சொல்லிவிட்டு போய்விடுவார். அவருக்கு பணமும் அதெல்லாம் நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு நல்லா இல்லை, தன்னுடைய கற்பனை திறனை வெளிப்படுத்துகிறார், அதற்கு தான் அந்த கதை. மற்றபடி அதன் மூலம் அவர் வேறு எதையும் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எதிர்பார்க்க போவதில்லை. பொழுதுபோக்கு அவ்வளோதான். தனக்கு தன்னுடைய கற்பனை திறனை அவர் வந்து ஒருத்தர் கதை சொல்லும்போது பரவாயில்ல, நமக்குள்ளே இப்படி ஒரு கற்பனை திறன் இருக்குது, நமக்குள்ளே என்ன இருக்குதுன்னு நம்ம நினச்சிட்ருப்போம். அப்போ இந்த மாதிரி கதை சொல்லும்போது நாம் எப்படி இந்த மாதிரி கதை சொல்கிறோம், நமக்குள்ளே நம்ம அமைதியாக தானே இருக்கோம், நமக்குள்ளே இப்படி ஒரு கற்பனை வளம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நாம் வியந்துப்போம். ஆக ஒரு ப படைப்பு திறன் வந்து நம்மளை நாமே வந்து பெருமைப்படுத்தி கொள்கிற, நமக்கே ஒரு தன்னம்பிக்கை, நம்மளை பார்த்தே ஒரு வியக்கின்ற ஒரு நடைமுறை தான் கடைப்ப கலை படைப்பு திறனை வெளிப்படுத்துகிற அந்த நடைமுறை. அப்புறம் வந்து புத்தகத்தில் வேறு என்னெல்லாம் எழுதுகிறாங்க? செய்திகள் எழுதுகிறாங்க, தகவல்கள் எழுதுகிறாங்க, கருத்துக்கள் எழுதுகிறாங்க. இதெல்லாம் என்னென்னா த செய்திகள் இதெல்லாம் சொல்லணும், வாயால் சொல்லக்கூடியது தான் செய்திகள், எளிதான செய்திகள். அப்புறம் தகவல்கள் அதை வாயால் சொல்லணும். அதை ஏன் எழுதி ம படிக்கிறாங்கன்னா அது வியாபாரத்தை வியாபாரம், அப்போ தான் வியாபாரமாகும். செய்தியை வந்து வாயால் சொன்னோம் அப்படின்னா அது வந்து இப்போ நியூஸ் சேனல் வந்துருச்சு, அவங்க வாயால் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போ செய்தித்தாளை படிச்சுக்கிட்டு நாட்டு நடப்புகளை தெரிஞ்சுக்கிற நடைமுறை இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. செய்திகள் செய்திகளை வியாபாரம் செய்கிறார்கள், தகவல்களை வியாபாரம் செய்கிறார்கள், அப்புறம் கருத்துக்களையும் புத்தகமாக எழுதி வியாபாரம் செய்கிறார்கள். இதெல்லாம் வியாபார நடைமுறை. கருத்துக்களை வந்து எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அல்லது மற்றவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்னா பேசுகிறது தான். நமக்கு தெரிஞ்ச கருத்தை மற்றவங்ககிட்ட இந்த மாதிரி பேசுகிறது தான். இப்போ நான் பேசுகிறேன்ல, அது மாதிரி பேசுகிறது தான் எளிதான நடைமுறை. இதுக்கு போய்ட்டு நான் புத்தகம் எழுதிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அதை அடிச்சுக்கிட்டு திருத்திக்கிட்டு, இப்போ நான் ஒரு மணி நேரம் பேசுகிறேன்னா அதை நான் இன்றைக்கி எழுத ஆரம்பித்தேன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் தேவைப்படும். ஒரு மணி நேரம் பேசக்கூடிய விஷயத்த நான் எழுத ஆரம்பித்தேன்னா எனக்கு ஒரு மணி நேரமோ அல்லது அரை நாளோ தேவைப்படும். அதை அப்புறம் அடிக்கணும், திருத்தணும், நிறைய சிரமப்பட்டு அதுக்கப்புறம் அது வந்து நான் அச்சகத்தை தூக்கிட்டு போடணும். பதிப்பகத்தார் வந்து அதை படித்து பார்ப்பார், இதில் தப்பு இருக்குங்க, இதை நான் வந்து பப்ளிஷ் பண்ண மாட்டேன் அப்படிம்பாரு. இல்லை எப்படியாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுக்கு ஒரு பணம் கொடுக்கணும். அந்த மாதிரி நிறைய நடைமுறைகள் இருக்குது. அந்த நடைமுறையை பின்பற்றி தான் ஒருத்தர் தனக்கு தெரிந்த தகவல்களையோ செய்திகளையோ கருத்துக்களையோ புத்தகமாக மாற்றி அதை வந்து மக்கள் முன்னிலைக்கு கொண்டு போய் அதை வியாபாரம் பண்ணுவார். இன்றைக்கி வந்து நடைமுறை கொஞ்சம் மாறிடுச்சு. பேசினாலே போதும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எல்லா விஷயங்களையும் பேசியே முடிச்சிட முடியாது. இது வந்து சும்மா யூடியூப்பு, ஃபேஸ்புக் இதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள் வந்து இதை நம்ம பேசி தான் கொண்டு போய் சேர்க்கணும். ஆனால் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கிற புத்தகங்கள், கல்லூரியில் இருக்கிற புத்தகங்கள் அதை பேசி மாணவர்களுக்கு கொண்டு போக முடியாது. பேசியும் கொண்டு போகலாம், ஆனால் பேசி ம அதை பேசுவதின் மூலம் அதை பதிவு ஒளிநாடாவாக பதிவு செய்து அதை மட்டுமே நம்பி மாணவர்கள் கல்வி கற்க முடியாது. புத்தகங்களில் அந்த வாசிக்கின்ற பழக்கம் என்பது இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் அது மாறாது. ஆனால் புத்தகம் புத்தகம் என்கிற வடிவம் தான் மாறுமே தவிர வாசிக்கின்ற வ வடிவம் என்பது இயந்திர அறிவியல் உலகம் இருக்கின்ற வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கும். காலேஜிலலாம் இப்போ வந்து தடி தடி புத்தகங்கள் இருக்குது, வரலாறு இருக்குது, அதாவது ஒரு மருத்துவ படிப்பு இருக்குது, ஒரு பொறியியல் படிப்பு, எல்லாம் பெரிய பெரிய புத்தகம் வச்சுருக்காங்க. அந்த புத்தகத்தெல்லாம் நீங்கள் வந்து பேசி பே பேசி ஒளிநாடாவில் பதிவு செய்து அதை வந்து மாணவர்களுக்கு போட்டு காட்டி அது அதன் மூலம் ஒரு அந்த விஷயங்களை அந்த கல்வியை வந்து மா மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாது.
மாணாக்கர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாது. அதை வந்து வாசித்து தான் புரிஞ்சு அதை வாசித்து அப்படி தான் அதை வந்து நம்ம அந்த அந்த கல்வியை பெற முடியுமே தவிர, அப்புறம் ஒரு ஆசிரியரும் தேவை. இதை அந்த பாடங்களை நடத்துவதற்கு ஒரு ஆசிரியர் தேவை. ஒரு மாணவருக்கும் ஆசிரியருக்கும் ஒரு நேரடி தொடர்பு தேவை. அதனால் பள்ளி கல்லூரிங்கிறது அதோட நடைமுறை என்பது மாறாது. ஆனால் வந்து புத்தகம் என்கிற வடிவம் மாறும். அது கணினியாக மாற்றப்படும், டேப்லெட்டாக மாற்றப்படும், மொபைல் ஃபோனாக மாற்றப்படும், லேப்டாப்பாக மாற்றப்படுமே தவிர, அல்லது ஒரு பெரிய பெரிய திரையாக மாற்றப்படும், வெள்ளை திரை அப்படி அந்த மாதிரி மாற்றப்படுமே தவிர, அப்படி மாற்றப்பட்டாலும் அதை பார்த்து படிக்கணும், வாசிக்கணும், புரிஞ்சு வாசிக்கணும், புரிஞ்சு படிக்கணும். அந்த நடைமுறை என்றைக்குமே மாறாது, இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும். அப்புறம் இந்த மாதிரி மென்மையான கருத்துக்களை தான் வந்து யூடியூப்பில் பேசி மற்றவங்களுக்கு அதை கொண்டு சேர்ப்பாங்க. இந்த விஷயத்தையும் அந்த விஷயத்தையும் நம்ம கனெக்ட் கனெக்ட் பண்ணிக்கக்கூடாது. இப்போ புத்தகங்கள் கூட ஆடியோ வடிவில் வருகிறது. இருந்தாலும் அது ஒரு அது ஒரு பிரிவாகத்தான் இருக்குமே தவிர, அது வந்து புத்தகத்தை வாசிக்கின்ற அந்த வழக்கத்தை அது மாற்றி விடாது. புத்தகத்தை ஆடியோவிலையும் கேட்கலாம், ஆடியோ வடிவிலும் கேட்கலாம். அதுவும் புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் உதவியாக இருக்குமே தவிர அதையே நம்பிக்கிட்டும் இருக்க முடியாது. ஆக வாசிக்கின்ற வழக்கம் இயந்திர அறிவியல் உலகம் இருக்கின்ற வரைக்கும் இருக்கும். அப்போ செய்திகளை வந்து இன்றைக்கி வந்து புத்தகமாக எழுதுகிறாங்க, கருத்துக்களை புத்தகமாக எழுதுகிறாங்க, தகவல்களை புத்தகமாக எழுதுகிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பேசி மற்றவங்ககிட்ட சொல்ல வேண்டிய விஷயங்கள். அதைத்தான் இவங்க புத்தகமாக எழுதி வியாபாரம் பண்ணுறாங்க. பணத்தை சம்பாதிப்பதற்காக ஒரு இயற்கையான நடைமுறை என்னென்னாக்கா, பே தகவல்களை மற்றவங்ககிட்ட பேசுவதன் மூலமாக கடத்துவது, செய்திகளை பேசுவதன் மூலமாக கடத்துவது, எனக்கு க கட்டுரைகளை மற்றவர்களுக்கு பேசுவதன் மூலமாக, இதான் இயற்கையான நடைமுறை. அது வந்து பணத்தை சம்பாதிக்கிறக்காக புத்தகமாக எழுதி அதை வந்து விற்பனை செய்கிறாங்க. அந்த நடைமுறை வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இருக்காது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் யாரும் புத்தகம் எழுத மாட்டாங்க, புத்தகத்தை படிக்கிற வழக்கமும் கிடையாது. ஓலைச்சுவடியிலும் எழுதிட்டு கிடக்க மாட்டாங்க. ஓலைச்சுவடியை படிச்சுட்டு இருக்க ஓலைச்சுவடி மூலம் படிச்சுட்டு இருக்கிற வழக்கமும் இருக்காது. ஆனால் கவிதை எழுதுவாங்க. ஏ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கவிதை எழுதுவாங்க. அப்புறம் வேறு என்ன எழுதுவாங்கனாக்கா, ஆவணங்கள் நிர்வாகம் செய்வதற்கு. ஒரு ஊர் நிர்வாகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தெரு நிர்வாகம், முப்பது தெருக்கள் கொண்டது ஒரு ஊர். முப்பது தெருவும் ஒரு நிர்வாகத்தோடு இணைக்கப்பட்டிருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு நிர்வாகம் இருக்கும். முப்பது தெருவிலும் அந்த தெருவில் வசிப்பவர்களுடைய பெயர், விவரம், அந்த குடும்பத்தில் உள்ளவங்க அப்பா அம்மா, அவங்க எத்தனை வயசு, எப்போ எத்தனை பேர் க கல்யாணம் ஆச்சுன்னா கல்யாணம் ஆன அவங்களோட பேர், மனைவின்னா மனைவி, இல்லைனா கணவனோட பேர், குழந்தைகள் எத்தனை பேர், குழந்தைகளோட பேர், இந்த மாதிரி அடிப்படை அடிப்படை விஷயங்களை மட்டுமே அந்த ஓலைச்சுவடியில் எழுதி, ஒரு தெரு நிர்வாகம் இருக்குன்னா அதுக்கு ஒரு அலுவலகம் இருக்கும், அங்கே இருக்கும். ஒரு தெருவில் உள்ளவர்கள் அத்தனை பேருடைய அடிப்படை விவரங்கள், அவங்க பேர் என்ன, அவங்க எந்த கூட்டு குடும்பத்தில் இருக்காங்க, அந்த கூட்டு குடும்பத்திற்கு ஒரு நம்பர் போட்டிருப்பாங்க, அவங்க பேர் என்ன, அவங்க ஊர் பேர் என்ன, அப்புறம் அவங்க தெருவி தெருவின் எண் எது, தெருவுக்கெல்லாம் எண்ணு தான், எண் தான் கொடுக்கப்பட்டிருக்கும், பெயர் கொடுக்கப்பட்டிருக்காது. தெருவின் எண் எது, அப்புறம் வந்து அப்புறம் அவங்க அப்பா பேர், அப்பா அம்மா பேர் என்ன, அந்த மாதிரி விவரங்கள், அடிப்படையான விவரங்களை ஓலைச்சுவடியில் பதிவு செய்து அந்த ஊ தெரு அலுவலகத்தில் இருக்கும். அதே மாதிரி ஊர் அலுவலகத்து ஊருக்குன்னு ஒரு அலுவலகம் இருக்கும், அங்கேயும் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கும் ஒரு அலுவலகம் இருக்கும், அங்கேயும் இருக்கும். இது இப்படியான ஒரு நிர்வாக நடைமுறைக்கு தான் எழுத எழுத்தை பயன்படுத்துவார்கள். அப்போ கவிதை எழுதுவாங்க. அப்புறம் புது புது எழுத்துக்களை கண்டுபிடிப்பார்கள். அது வந்து எழுத்துக்கலை. இப்போ நாம் வந்து ஆன்னு எழுதுகிறோம், ஆன்னு எழுதுகிறோம், இம்முன்னு எழுதுகிறோம், மான்னு எழுதுகிறோம், கான்னு எழுதுகிறோம், கான்னு எழுதுகிறோம். எ தமிழ் எழுத்துக்கள் இருக்குல்ல, இது எப்படி உருவாச்சுது, எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னு நமக்கு மிகப்பெரிய குழப்பம் இருக்கும். அப்போ ஒரு மொழியை நம்ம வந்து நாம் பயன்படுத்துகிற இந்த மொழியை எப்படி தான் கண்டுபிடிச்சாங்க, இந்த மொ இந்த எழுத்து வடிவங்களை எப்படி தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு நமக்கு ஒரு குழப்பம் இருக்குது. அதை பற்றின ஒரு அச்சம் இருக்குது. அது எப்படி எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னே நமக்கு தெரியாது. அப்படிங்கும்போது அதில் ஒரு திருத்தம் செய்கிறதுக்கு நம்ம அச்சப்படுறோம். அதில் ஒரு சில நம்ம மொழி எழுத்துக்களில் நிறைய தவறுகளும் இருக்குது. அதை கொஞ்சம் திருத்தணும். நிறைய தவறுகள் இல்லை, கொஞ்சம் தவறுகள் இருக்குது. அதை ஏன் நாம் திருத்த மாட்டேங்கிறோம்? அல்லது மொழி பற்றி அந்த மாதிரி செ அதில் ஏன் நம்ம அதில் நமக்கு ஒரு கவனமே இல்லை. காரணம் நமக்கு அது ஒரு பயம் இருக்குது. இந்த மொழியை எப்படி கண்டுபிடிச்சாங்க, இந்த எழு அந்த எழுத்து வடிவங்களை எப்படி கண்டுபிடிச்சாங்க, எதுக்காக அந்த வடிவங்கள் அப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு குழப்பம் இருக்குது, ஒரு பயம் இருக்குது, ஒரு அறியாமை இருக்குது. ஏன்னா நம்முடைய கவனம் அதில் இல்லை, மொழி மீது இல்லை. நம்முடைய கவனம் பணம் சம்பாதிப்பதில் இருக்கிறது. அதனால் வந்து மொழி வளர்ச்சியில் நமது கவனம் இல்லை. கடந்த காலங்களில் பணம் என்கிற நடைமுறை இல்லை. ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலகட்டங்களில் பணம் எனும் நடைமுறை இங்கே மக்கள் வாழ்க்கையில் இல்லை. அவங்க அதனால் அவங்க வந்து மொழி மீது கவனம் செலுத்தினார்கள், மொழி வளர்ச்சி மீது கவனம் செலுத்தினார்கள். எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அதனால் வந்து வாழ்க்கை சிறப்பாக இருந்தது, நல்லா இருந்தது, கட்டுப்பாடாக இருந்தாங்க, ஒழுக்கமாக இருந்தாங்க. மொழியும் நல்ல வளர்ச்சி அடைந்தது. நல்ல வாழ்க்கையில் இருந்தால் நல்ல மொழி பிறக்க முடியும். ஒரு மொழி வந்து நல்ல மொழி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தமிழ் மொழியெல்லாம் எப்படி எங்கே எப்படி வந்தது? மக்கள் நல்லா வாழ்ந்தாங்க, அந்த வாழ்க்கையிலேருந்து தான் அந்த நல்ல மொழி வந்தது. இன்றைக்கி வந்து நாம் நல்லா வாழலை. நம்ம வந்து இன்றைக்கி பணம் சம்பாதிப்பதில் நம்ம கவனம் செலுத்திட்டோம். மொழியை பற்றி நமக்கு அக்கறை இல்லை. நல்ல வாழ் நல்லதொரு வாழ்க்கை வாழணுங்கிற அக்கறை நமக்கு இல்லை. அதனால தான் இன்றைக்கி மொழியெல்லாம் என்னாச்சு, அந்நிய மொழியால் அது கலந்து கெட்ட வார்த்தைகள் அதிகமாகி மொழி வந்து சிதைவுற்று அழி அழிகிற மாதிரி இருக்குது. இன்னொரு இருபது வருஷத்தில் நம்முடைய மொழி மீண்டு விடும். தமிழ் மொழி அழிந்து விடும் என்கிற அச்சம் யாருக்கும் தேவையில்ல. இயந்திர அறிவியல் உலகம் இன்னும் இருபது வருஷம்தான் இருக்கும். அது வரைக்கும் தான் அந்த தமிழ் மொழி கொஞ்சம் பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் தமிழ் மொழியோடு சேர்ந்த அந்நிய மொழிகள் அனைத்துமே நீங்கிவிடும். தமிழ் மொழி அதன் பிறகு தனித்து இருக்கும். உலகத்தில் உள்ள பெரும்பாலான மொழிகளில் அந்நிய மொழிகளின் ஆதிக்கம் என்பது இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் இருக்காது.